ஹலோ கவர்மெண்ட் ஆஃபீஸர்ஸ், நம்ம இந்த வீடியோவில் கல்வி முறைகள் இருக்கு இல்லையா, அதை தொடர்ந்து சுதந்திரத்திற்கு முன்னாடி உள்ளதை வந்து லாஸ்ட் இயர் ப்ரீவியஸ் வீடியோ பார்த்துருப்போம். அதோட லிங்க் பார்க்காதவங்க டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன், பாருங்கள். ஸோ அந்த லிங்க்கை பார்த்து அந்த வீடியோவை கம்ப்ளீட் பண்ணதுக்கப்புறம் இந்த வீடியோவுக்கு வாங்க, உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இது வந்து கல்வி முறைகளில் சுதந்திரத்துக்கு பின்னாடி நமக்கு என்னென்ன ஆர்டிக்கல், என்னென்ன சட்டம், என்னென்ன குழு அமைச்சாங்க, எப்படி நம்மளோட கல்வி சிஸ்டம் வந்து இம்ப்ரூவ் ஆச்சு, அந்த எஜுகேஷனுக்கு என்னென்ன கமிட்டி போட்டாங்க அப்படிங்கிறத தான் வந்து நம்ம இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்க்கலாம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து தமிழகத்தின் கல்வி முறைகள் அப்படின்றது சுதந்திரத்துக்கு பின்னாடி நம்ம பாலிட்டியில் வந்து மெயினாக ஒரு இந்த 3 ஆர்டிக்கிள் தான் நமக்கு தெரியும் இல்லையா. ஸோ ஆர்டிக்கிள் 21A, article 45 டிபிஎஸ்பியில் இருக்கும், ஆர்டிக்கிள் 51A இது வந்து ஃபண்டமெண்டல் டியூட்டிஸில் இருக்கும், இது வந்து டிபிஎஸ்பி. ஸோ தெரியாதவங்க தெரிஞ்சுக்கோங்க. இது ஃபண்டமெண்டல் ரைட்ஸு. ஆர்டிக்கிள் 21A அப்படிங்கிறது ஃபண்டமெண்டல் ரைட்ஸு. ஃபண்டமெண்டல் ரைட்ஸில் என்ன கொடுத்துருப்பாங்கன்னா, அதாவது 6லேருந்து 14 வருஷம் வந்து அந்த குழந்தைங்களுக்கு வந்து இலவசமாக கட்டாய கல்வி கொடுக்கணும் அப்படின்றத ஒரு அமெண்ட்மெண்ட் போட்டு சேஞ்ச் பண்ணியிருப்பாங்க. 86th amendment 2002. இது வந்து 10th புக்லேயே இருக்கும். ஸோ இது எல்லாருக்கும் பரிச்சயமான ஒன்று தான். நெக்ஸ்ட்டு வந்து டிபிஎஸ்பியில் ஆர்டிக்கிள் 45 அப்படின்றது 0 to 6, அதில் வந்து முன்பருவ கல்வி மற்றும் ஊட்டச்சத்து பற்றி கொடுத்துருப்பாங்க. ஸோ ஊட்டச்சத்து அப்படின்ற ஒரு பாயிண்ட்டு. நெக்ஸ்ட்டு 51Aல K அப்படிங்கிறது ஃபண்டமெண்டல் டியூட்டிஸில் கொடுத்துருப்பாங்க. இதில் வந்து என்னென்னா கம்பல்சரி அவங்களுக்கு கல்வி கொடுக்கணும் அப்படிங்கிறது யாருடைய கடமை, டியூட்டினா அடிப்படை கடமைகள். அடிப்படை கடமைகளில் அந்த கடமை வந்து குழந்தைங்களுக்கு 6லேருந்து 14 வயசு கல்வி கம்பல்ஷன் கொடுக்கணும் அப்படின்றது பெற்றோருடைய கடமையாக இருக்குது அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. ஸோ இந்த 3 ஆர்டிகிள்ஸ் தான் நம்ம பார்த்துருப்போம். அது போக எக்ஸ்ட்ரா ஒரு 3 ஆர்டிக்கிளில் வந்து எப்படியெல்லாம் கொடுக்குறாங்கன்னா, 46 அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா SC ST அப்படின்றவங்களுக்கு பொருளாதார கல்வியில் வந்து முன்னுரிமை கொடுக்கணும், ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ் கொடுக்கணும். 30 ஆர்டிக்கிள் 30ல் வந்து என்னென்னா சிறுபான்மையினர் கல்வி நிறுவனங்கள் நம்ம பார்த்துருப்போம் இல்லையா, 29, 30 அப்படின்னு அந்த கல்வி கலாச்சாரம் அப்படின்றத வந்து 10th புக்கில் இருக்கும். ஸோ அதில் 30 வந்து குறிப்பிடுறது என்னென்னா சிறுபான்மையினருக்கு கல்வி நிறுவனங்கள் வேண்டும் அப்படின்னா. அப்புறம் நெக்ஸ்ட்டு ஆர்டிக்கிள் 350ல் A அப்படிங்கிறது ஆரம்ப கல்வி, தாய்மொழி கல்விக்கான சரியான கட்டமைப்பு இருக்கணும். ஸோ ஆரம்ப கல்வி வந்து கம்பல்சரி கொடுக்கணும். அப்புறம் வந்து நம்மளோட மதர் டங்க் என்னவோ அந்த ஸ்ட்ரக்சரில் வந்து இருக்கணுங்கிறது தான். இந்த 6 பாயிண்ட்டு தான் வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஸோ கூற்று காரணங்களில் எப்படி கொடுத்தாலும் இந்த வீடியோ இது வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ ஓகேங்களா. நெக்ஸ்ட்டு வந்து இதுக்காக சில சில குழுக்கள் வந்து நியமிச்சிருக்காங்க. குழுக்கள் வந்து ஸ்டார்டிங்கில் ஒரு 3 குழு போட்டிருக்காங்க. என்ன அப்படின்னா ராதாகிருஷ்ணன் குழு 1948. ஸோ சுதந்திரத்துக்கு பின்னாடி தான் பார்க்குறோம். 1947 சுதந்திரம் கிடைச்சது. 48ல் இவங்க வந்து யூனிவர்சிட்டி UGC அப்படின்னு சொல்லுவாங்க, யூனிவர்சிட்டி கிராண்ட் கமிஷன் 1953 வந்து அதை அமெண்ட்மெண்ட் பண்ணாங்கன்னு நினச்சிக்கோங்க. நெக்ஸ்ட்டு லக்ஷ்மண சுவாமி முதலியார் குழு. அவங்க வந்து இடைநிலை கல்வி, இடைநிலை கல்வினா அந்த ப்ரைமரி செக்டார் இருக்கும் இல்லையா, அவங்களுக்கு வந்து 1953 வந்து கொடுக்கணும் அப்படின்றத ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. கோத்தாரி கல்விக்குழு எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒன்று தான், 1964. ஸோ கல்வியும் தேசிய வளர்ச்சியும், கல்விக்கான அந்த நேஷ்னல் லெவலில் வந்து கல்வியை வந்து இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணணும். இப்போ இந்தியா அப்படின்னா இந்தியாவில் வந்து இவ்வளோ லெவல் வந்து கல்விகள் வந்து இருக்கணும் அப்படின்னு அதுக்காக குழு பணிகள் எல்லாம் செஞ்சு IES என்னென்னா Indian educational service. So GDP ரிப்போர்ட்டில் வந்து நம்மளோட கல்வியோட வளர்ச்சி வந்து 6% அப்படின்ட்டு ரிப்போர்ட் கொடுத்துருக்காங்க. கோத்தாரி கல்விக்குழு 1964. அப்புறம் தேசிய கல்விக் கொள்கை 64க்கு அப்புறம் ஒரு 4 இயர்ஸ். 68ல் என்ன சொல்கிறாங்கன்னா இந்த பீரியட் வந்து யாருன்னா நம்மளுடைய அண்ணா அவர்களுடைய பீரியடு. ஸோ அண்ணா அவர்கள் வந்து ஹிந்தி வேண்டாம் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. மும்மொழி கொள்கையை வந்து ஸ்டார்டிங்கில் கொண்டுட்டு வந்திருப்பாங்க. பட் நம்ம தமிழ்நாடு கட்டாயமாக கல்வி வேணும், தாய்மொழியில் கல்வி இருக்கணும் எல்லாமே சொல்லிவிட்டு எக்ஸ்ட்ரா மும்மொழி கொள்கை அப்படின்னு 3 டயர் லாங்குவேஜ் கொண்டுட்டு வரும்போது அண்ணா வந்து சிஎம்மாக இருந்தப்போ வேண்டாம் அப்படின்னு சொல்லி இருமொழி கொள்கையை ஓகே பண்ணியிருப்பாங்க. நெக்ஸ்ட்டு தேசிய கல்விக் கொள்கை 1968 பார்த்தோம். அதை அப்படியே இன்டர்சேஞ்ச் பண்ணிங்கன்னா 86ல் என்ன சொல்கிறாங்கன்னா கிராமிய பல்கலைக்கழகங்கள், அப்புறம் வந்து போர்டு வச்செல்லாம் நமக்கு டீச் பண்ண ஆரம்பித்தாங்க இல்லையா. ஸோ கிளாஸ் ரூம் இருக்கும், கிளாஸ் ரூமில் வந்து பிளாக் போர்டு அப்படின்ற ஒரு சிஸ்டம் வந்ததே 1986 தான். ஸோ கரும்பலகை திட்டம் எங்கே அனௌன்ஸ் பண்ணாங்கன்னா திண்டுக்கல். திறந்த நிலை பல்கலைக்கழகம் இது எல்லாமே கொண்டுட்டு வந்தது தேசிய கல்விக் கொள்கை தான். அதோட நெக்ஸ்ட் லெவல் தான் 87 88ல் கரும்பலகை அப்படின்னு ஒன்று கொண்டுட்டு வந்து அதில் வந்து இத்தனை டீச்சர்ஸ் இருக்கணும், கரும்பலகைன்னு ஒன்று இருக்கணும், 50% வந்து அதில் பெண்களாக இருக்கணும் அப்படின்னு நியமிச்சிருக்காங்க 87 88. நெக்ஸ்ட்டு தேசிய கல்விக் கொள்கை அமெண்ட்மெண்ட் பண்ணது 92 2005. ஃபஸ்ட்டு 82 2086 2002 அப்படின்றது நம்ம பார்த்துருப்போம். 86 2002 6லேருந்து 14 வயசு குழந்தைகள். இது வந்து 92 2005. இதில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா என்ட்ரன்ஸ் எக்ஸாம் JEE AAE இந்த மாதிரி என்ட்ரன்ஸ் எக்ஸாம்லாம் வச்சுருந்து அதை வந்து ரிமூவ் பண்ணின குழு தான் வந்து என்னென்னா 2007 அனந்தகிருஷ்ணன் குழு 2007. நெக்ஸ்ட்டு சர்வ சிக்ஷா அபியான், இது வந்து நம்ம PM level scheme. இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா 2001 2002 வந்து 100% வந்து இருக்கணும் அப்படின்ட்டு சொல்கிறாங்க. ஸோ அஞ்சாம் வகுப்பில் ஒரு சேர்க்கை, எட்டாம் வகுப்பில் ஒரு சேர்க்கை அப்படின்ற மாதிரி ஸ்ப்ளிட்டப் பண்ணுறாங்க. சர்வ சிக்ஷா சிக்ஷா அபியான் அப்படின்றது 86th நம்ம பார்த்தோம். என்னென்னு பாலிட்டியில் படிச்சிருக்கோம். 21A 45 51Aல K, இது இப்போ தான் பார்த்தோம் இல்லையா? நெக்ஸ்ட்டு வந்து ராஷ்ட்ரிய மத்தியமிக் சிக்ஷான் அபியான். ஸோ சர்வ சிக்ஷான் 2001 2002, ராஷ்ட்ரிய மத்தியமிக் சிக்ஷா அப்படின்றது 2009. இது வந்து தேசிய இடைநிலை கல்வி இயக்கம். இடைநிலை பள்ளி வந்து சேர்ப்பு விகிதம் வந்து 52%லேருந்து 75%. ஸோ ராஷ்ட்ரிய மத்தியமிக் சிக்ஷா அபியான் அப்படிங்கிறது 2009 தேசிய இடைநிலை கல்வி இயக்கம். இடைநிலை பள்ளி சேர்க்கை விகிதம் வந்து 52வாக இங்கே ஆரம்பித்தது. 52% வந்து ஆரம்பித்தது 75%ஆக இம்ப்ரூவ் பண்ணியிருக்காங்க. ஸோ 30 ஸ்டூடெண்ட்ஸுக்கு ஒரு டீச்சர் அப்படின்றது. ஸோ அப்புறம் வந்து ஸ்கூல் வந்து பார்த்திங்கன்னா high school, higher secondary school அப்படின்ட்டுருக்கா. So 5 kilometre 7 kilometre அந்த பீரியடில் இருக்கணும்னு போட்டிருக்காங்க. அப்புறம் மாற்றுத்திறனாளிகளும் குழந்தைகள் வரலாம் ஸ்கூலுக்கு அப்படின்றது எல்லா ஸ்கீமும் வந்துட்டு 2009 தான். ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட்டு வந்து தகவல் உரிமை சட்டம் நம்ம பார்த்த மாதிரி கல்வி உரிமை சட்டம் 2009, தகவல் உரிமை சட்டம் 2005, இது வந்து 2009. ஸோ இதுவும் ப்ரீவியஸ் இயர் குரூப் 1ல் கூட இந்த கொஸ்டின் கேட்டிருக்காங்க. நம்ம கல்வி உரிமை சட்டத்தோட இயர் வந்து என்ன அப்படின்னா 2009. ஸோ ஏப்ரல் 10 2010 21Aவை வந்து அமெண்ட்மெண்ட் வந்திருக்கும். அதில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா 25% வந்து ப்ரைவேட் ஸ்கூலுக்கு இடஒதுக்கீடு கொடுங்க. ஸோ ஆசிரியர் வந்து எப்போவுமே 1:30 35 இந்த ரேஞ்சு தான் நம்ம இப்போ தான் பார்த்தோம். அப்புறம் வந்து அடிக்கக்கூடாது அப்படின்லாம் சொல்லி ஒரு ரூல் போட்டிருந்தாங்க இல்லையா, அது வந்து 2009 ஆக்ட் தான். நெக்ஸ்ட்டு கற்கும் பாரதம் அப்படின்றது சச்சார் பாரத் மிஷன். சச்சார் அப்படின்னா எல்லாருக்குமே கல்வி கொடுக்கணும், 80%. ஸோ 15 வயசு நிரம்பிய 70 மில்லியன் பீப்புளுக்கும் கல்வி வழங்கணும் அப்படின்ற ஒரு PM scheme தான் 2009 கற்கும் பாரதம். நெக்ஸ்ட்டு ராஷ்ட்ரிய உச்சதார் சிக்ஷா அபியான், ரூசா அப்படின்னு சொல்கிறாங்க. இது வந்து 2017 கொண்டுட்டு வந்திருக்கு, 10 இயர்ஸ் ஆயிடுச்சு. ஸோ ஹை ஸ்கூலோட பர்சன்டேஜை வந்து 32%. நெக்ஸ்ட்டு வந்து சமக்ர சிக்ஷா அபியான் 2018. இவங்க வந்து என்னென்னா ஆசிரியருக்கும் வந்து கல்வி கொடுக்குறாங்க. ஸோ ஆசிரியருக்கும் கொஞ்சம் நம்ம ட்ரைனிங் கொடுக்கணும் இல்லையா, அந்த மாதிரி ஆப்ரேஷன் டிஜிட்டல் போர்டு, அப்புறம் ஸ்மார்ட் வாட்ச் வித்யாலயா, தூய்மையான பள்ளி, அந்த மாதிரியெல்லாம் கொடுக்குறாங்க. நெக்ஸ்ட்டு தேசிய கல்விக் கொள்கை அப்படின்றது பார்த்திங்கன்னா 2020 இந்தியாவை உலக அறிவுகள் வல்லரசாக மாற்றணும், கஸ்தூரி ரங்கன் கமிட்டி, இதெல்லாம் வந்து 2020 தான் வந்து கொடுக்குறாங்க. இந்திய கல்விக் கொள்கை 2020 இந்தியாவை வந்து எப்படி வல்லரசாக மாற்றணும் அப்படிங்கிறது.
வந்து 2020ல் வந்து இந்தியா வல்லரசாயிரும் அப்படின்னு சொல்லி நம்ம அப்துல் கலாம் வந்து ஒரு வேர்ட் சொல்லியிருப்பாங்க. ஸோ அதுக்காக ஒரு வல்லரசாக எப்படி மாற்றணும் அப்படின்ற ஒரு கல்விக் கொள்கையை வந்து பெருசாக லிஸ்ட்டு வந்து சொல்லியிருப்பாங்க. அந்த கமிட்டி பேர் என்னென்னா கஸ்தூரி ரங்கன் கமிட்டி. ரீசெண்டாக வெளியிட்ட கமிட்டி வந்து கஸ்தூரி ரங்கன் கமிட்டி. ஸோ சர்வ சிக்ஷா அபியான் மொத்தம் 15 இது இருக்குது, பார்த்துக்கோங்க. ராஷ்ட்ர உச்சதார் சிக்ஷா அபியான் 2013, கற்கும் பாரதம் கல்வி உரிமை சட்டம் அப்படின்னாலே 2009, கஸ்தூரி ரங்கன் கமிட்டி வந்து வல்லரசு அது 2020. நெக்ஸ்ட்டு வந்து அந்த இயர்ஸ் அந்த 1:30 ரேஞ்சில் இருக்கணும், 5 கிலோமீட்டர் இதெல்லாம் வந்து மத்தியமிக் சிக்ஷா அபியான் அப்படின்றது 2009, சர்வ சிக்ஷா அபியான் வந்து 2001 to 2002. Entrance எக்ஸாமை பற்றின குழு வந்து வேண்டாம் அப்படின்னு சொன்ன குழு வந்து ஆனந்த கிருஷ்ணன் குழு, ஞாபகம் வச்சுக்கோங்க. 2007ல் என்ட்ரன்ஸ் எக்ஸாம் வேண்டாம் அப்படின்ட்டு தமிழ்நாட்டிலேருந்து விலக்கு சொல்லியிருப்பாங்க. கரும்பலகை திட்டம் அப்படின்னா நம்ம எம்ஜிஆர் பீரியட், எம்ஜிஆர் வந்து இறந்துருப்பார் இல்லையா, 88ல் வந்து 88 ரேஞ்சில் இறந்துருப்பாங்க, ஜானகி அம்மையார் வந்திருப்பாங்க. ஸோ அந்த பீரியடில் தான் கரும்பலகை திட்டம் அப்படின்றத அனௌன்ஸ் பண்ணி 50% வந்து ஆசிரியராக பெண்கள் இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ 86லேயும் கரும்பலகை ஸ்கீமை கொண்டுட்டு வந்து திறந்த ஓவராலாக கிராமம் திறந்த நிலை பல்கலைக்கழகங்களாக கொடுத்துருக்காங்க. அண்ணா பீரியடை ஞாபகம் வச்சுக்கோங்க. தாய்மொழி கல்வி எப்போ சொன்னாங்க அப்படின்னா அண்ணா பீரியடு 68 69. அவர் இருமொழி கொள்கை தான் வேணும்னு சொல்லியிருப்பாங்க. நெக்ஸ்ட்டு 1964 கோத்தாரி கல்விக்குழு. இவங்க என்ன சொல்லியிருப்பாங்கன்னா ஜிடிபி ரிப்போர்ட்டில் வந்து 6% வந்து இன்க்ரீஸ் ஆகிருக்கு, கல்வி வந்து தேசிய வளர்ச்சியில் நல்லாவே இருக்குது அப்படின்றத சொல்லியிருப்பாங்க. நெக்ஸ்ட்டு லக்ஷ்மண சுவாமி முதலியார் குழு 1953, ராதாகிருஷ்ணன் குழு வந்து 1948. இவங்க தான் பல்கலைக்கழக குழு. ஸோ இவ்வளோ தான் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ 10 மினிட்ஸ் வீடியோ தான். வீடியோ பாருங்கள், பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஸோ ரெகுலராக நம்ம சேனல்லேருந்து வீடியோஸ் வரும். ஸோ சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஃபஸ்ட்டு பார்ட்டோட வீடியோ வந்து லிங்க்கோட டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், பார்த்துக்கோங்க. Thank you.